முத்து.
அண்ணே வந்திருக்காரு.
யாரா?
மேனேஜர்.
மேனேஜரா? அவன் ஏன்டா இங்க வந்தான்? என்னங்கடா இவனுங்க? ஓ சார் வணக்கம். உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு புதுசா வந்திருக்காரு. இவர் இங்கதான் வேலை செய்ய போறாரு, பாத்துக்க. இது என்ன ஒர்க் ஷாப்பா பண்டாரச்சேரி மடமா? பாட்டையும் கோட்டையும் எங்கேயோ கோயிலுக்கும் குளத்துக்கும் முன்னால உட்கார வேண்டியவன் எல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்கடா. ஏப்பா எங்கேயும் பாட்டு எழுத சான்ஸ் கிடைக்காம ஒர்க் ஷாப் குள்ள நுழைஞ்சிட்டியா? இது என்ன இடம் தெரியுமா? சுத்தி பார், எல்லா மிஷினரியும். ஏமாந்து கையை விட்டினா கையை கட்டாகிடும். வந்துட்டீங்களே துணிச்சலா வேலைக்கு. உன் பேர் என்ன?
கிருஷ்ணன்.
என்ன படிச்சிருக்க?
இங்க வேலை செய்யற அளவுக்கு படிச்சிருக்கேன்.
அளவு செய்யற அளவுக்குன்னா அளவுகோல் கொண்டு வந்திருக்கியா? யோ கிண்டலா? கேட்கிற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்லியா?
இத பாருங்க, எனக்கு 1க்கு 2 இன்டர்வியூ ஆயிடுச்சு. இனிமே என்ன கேள்வி பதில் சொல்ல மாட்டேன். இத பாருங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தெரியுதா? நான் எங்க வேலை செய்யணுமா சொல்லுங்க, கேள்வி கேட்காதீங்க. Do you understand?
English
உங்ககிட்ட
என்ன சவுண்ட் ஜாஸ்தியா குடுக்கறியா? ஒரு வேலை செய்ய தெரியாம நீங்க வருவீங்க, உங்களுக்கு வேலையை நாங்க கத்து கொடுப்போம். கத்துக்கிட்டு வெளியில போய் எங்க மேலேயே ஏறி மிதிப்பீங்க. உங்களுக்கு வேலை கத்து கொடுக்கறதுக்காக இந்த ஃபேக்டரியில ஸ்பெஷலா எங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா ஐயா? உள்ள சம்பளத்தையே ஒழுங்கா தர மாட்டேங்கிறானுங்க. வந்துட்டானுங்க ஐயா இவனுக்கு வேலைக்கு. சொல்லேன்டா என்ன பத்தி. நான் யார்?
சொல்றேன், பெரியார் பெருசு, உலகத்திலேயே பெருசு.
எவ்வளவு பெரிய மெக்கானிக்கல் இது, எவ்வளவு பெரிய ஒர்க் ஷாப், என் கையில எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
5000 பேர் வேலை செய்யறாங்க.
என்ன கண்டா இந்த ஒர்க் ஷாப் சொல்லேண்டா சொல்லேண்டா அதை பத்தி.
நடுங்கும். அம்மா அம் அம் அம்.
என்ன உங்க அம்மாவா? பின்ன என்னடா ஏன் பயப்படுற?
சார், உங்களை பத்தி நான் அப்புறம் பேசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இவரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஏற்கனவே இவர் பாம்பேல ஒரு பெரிய மெக்கானிக், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எந்த வேலையும் தெரியாம செய்யாம இந்த ஃபேக்டரியில சம்பளம் வாங்குற ஒரே ஒரு ஆள் இவர் தான். ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் இவங்க அப்பா செத்து போனாரு. அந்த ஒரே ஒரு புண்ணியத்துல தான் இவர் இங்க வேலை செய்யறாரு. இல்லைன்னா
இவரை இனிமே நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஓகே.
ஏய், பேர் என்ன?
முத்து. முத்து.
எவ்வளவு படிச்சிருக்க?
வேலை செய்ய தெரியாத அளவுக்கு படிச்சிருக்க.
ஒழுங்கா வேலை செய்வியா?
ஏப்பா நொந்து போயிருக்கிற இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற?
உழைச்சு சாப்பிடணும்.
மனைவியை எதிர்த்து புருஷன் போராட்டம்.
மதிப்புக்குரிய கம்பெனி முதலாளி சாந்தி கிருஷ்ணன் அவர்களே, நான் இப்ப பேசுறது நீங்க கவனமா கேட்கணும்னு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
50 வயசுக்கு மேல உள்ளவங்களை வேலை விட்டு தூக்கிறதா நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. 50 வயசுக்கு கீழே இருக்கிற நாங்க அவங்களுக்காக போராட முடிவு பண்ணிட்டோம். இந்த போராட்டத்தை உங்க ஃபேக்டரிக்கு முன்னாலேயோ கம்பெனி முன்னாலேயோ வச்சிருக்கலாம். ஆனா அப்படி வச்சிருந்தா நீங்க அந்த பக்கமே திரும்பி வராம வீட்டுல வசதியா இருக்கணும்னு சொல்லிதான் இந்த போராட்டத்தை உங்க வீட்டுக்கு முன்னால நடத்த முடிவு பண்ணிட்டோம்.
ஏம்பா, நம்ம இப்படி எல்லாம் பண்றதுனால இந்த கம்பெனியை திறந்துருவாங்கன்னு நீ நினைக்கிறியா?
ஏன் திறக்க மாட்டாங்க?
இல்ல, போற போக்க பார்த்தா வார கணக்குல திறக்க மாட்டானுங்க போல் இருக்குதே.
வார கணக்கு என்ன, மாச கணக்கானாலும் நாம எல்லாம் இங்கதான் இருப்போம்.
எது மாச கணக்குலையா? இந்த பாருப்பா, இந்த உண்ணாவிரதம் எல்லாம் இருந்து எனக்கு பழக்கம் இல்ல. உனக்கு உண்ணாவிரதம் இருக்கணும் அவ்வளவுதானே? நான் வீட்லயே இருந்துட்டு போறேன், என்ன விடு.
இத பாரு, கம்பெனி திறக்க வரைக்கும் யாருமே இங்கிருந்து நகரவே கூடாது.
நகர்றதா? எங்க இருந்து? அவன் இடத்துல அப்படியே ஐக்கியமாகிடுவோம். பாடியிலிருந்து லைட்டா பேட் ஸ்மெல் வரும். ஏற்கனவே ஒரு பாடியிலிருந்து லைட்டா வருது. கார்பரேஷன் லாரிக்காரன் வந்து மொத்தமா எல்லாரையும் கொண்டு போய் கொட்டி எரிச்சிருவான். இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு ஓடி போயிருப்பேன். போலீஸ் வருதுப்பா, உண்ணாவிரத்தை கலைச்சிருவான்.
இங்க இரு ஒரு நிமிஷம்.
ஏற்கனவே கொலை பட்டினி, இதுல போலீஸ் அடி வேற தாக்கணுமா? எல்லாம் ஒன்னால வர்றது. 50 வயசுக்கு மேல உனக்கு வேலை வேணுமாடா? கம்மு நாட்டிங்களா? கம்பெனில கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு போக வேண்டியதாடா. உண்ணாவிரத்துக்கு இடம் செலக்ஷன் பண்ணிருக்கான் பாருங்க ஐயா. ஒரு டீ கடை, ஒரு மண்ணு கடை, ஒரு மசால் வடை கூட வாங்கி திங்க முடியாத இடம். எல்லாரையும் கொல்றதா இவன் முடிவு பண்ணிட்டான்ப்பா. விடுப்பா, எங்கேயும் போகல, எடுத்து பாத்துருவிய. எப்பா கறி குழம்பு வாசனை வருதுப்பா. அடே ஏய், சாப்பிடுறாங்க போ.
அவங்க சாப்பிட்டா நமக்கு என்ன?
அவங்க எப்படி சாப்பிடலாம்? அந்த நாம கட்டி நண்டு கால கடிக்குதுப்பா. நான் சாப்பிட விட மாட்டேன். டேய், மைக்க குடுறா. ஹலோ, நல்லா கேளுங்க. தொழிலாளிங்க வயிற்றுல அடிச்சிட்டு நாங்க பசியும் பட்டியுமா இருக்கும் போது முதலாளிங்க வயிறு நிறைய சாப்பிடாதீங்க, அது உங்களுக்கு ஜீரணிக்காது.
ஏம்மா, அவங்க கிடக்குறாங்க, நீ போய் சமயக்கட்டுல உட்காரு, நான் பேசஞ்சு எடுத்து வரேன். போ.
இத புடுறா. ஏய் மைக், ஏய் குருவி கொண்ட ஸ்டாப். டைனிங் டேபிள்ல சாப்பிட்டா எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு சமயக்கட்டுல ஒரு ஓரமா உட்கார்ந்து ஒளிஞ்சு திங்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? நாலு தெருவுல பிச்சை எடுத்துட்டு வந்து திங்கிற மாதிரி இருக்குது.
அம்மா, எனக்கு வேண்டாம்.
இவன இருடா வர்றேன்.
டேய் புடுறா.
டேய் நாட்டோட தலையா, நல்லா கேட்டுக்க. உண்ணாவிரதம் உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்ல. நாங்க என்ன வேணாலும் திம்போம், அதை கேட்கறதுக்கு நீ யாரு? இந்த பாரு, அவங்களோட சேர்ந்து கத்தாம ஒழுங்கா மரியாதையா சமயக்கட்டு பக்கமா வந்தீங்கன்னா மீன் குழம்பு, கோழி குருமா, அவிச்ச முட்டை, நண்டு வறுவலு, காடை கவுதாரி எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன். வந்து வாங்கி முழுங்கிட்டு போ. அதை விட்டுட்டு அனாவசியமா கத்துன அப்புறம் முழுங்கறதுக்கு வாயில எச்சி கூட இல்லாம போயிடும்.
இத புடுறா, நான் வர்றேன். இல்லப்பா, புடுறா. இங்க பார், தண்ணியிலே இருக்கும் மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாக முடியாது. எங்களுக்கு லட்சியம் தான் முக்கியம். என்ன விட மாட்டேங்கிறாங்கம்மா. உடைங்கடா.
அப்ப கண்டிப்பா உனக்கு கார்பரேஷன் லாரி தான், கவலையே படாத.
ஏன்பா எல்லாரும் தூங்கிட்டானுங்க, நான் மட்டும் போய் ஏதாவது கடை திறந்திருந்தா நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
நான் இங்க உட்கார்ந்துதான் தப்பு. மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன். 50 வயசுக்கு மேல இந்த நாய்க்கு செத்தா என்ன, பொழைச்சா என்ன? என்னால பசி தாங்க முடியல.
ஆமா, மொனா வீடாகுது, அதுவும் மாளிகா இருக்குது, பக்கத்துல குடிசையும் ஒண்ணுங்கானா. எங்க போறது?
எங்க போறதா? உள்ள போயா. இது யார் வீடு தெரியுமா?
யார் வீடா?
என் மாமனார் வீடு.
என்ன அது?
புடி புடி புடி.
உன் ஸ்டைல பார்த்தா உடனே நினைச்ச தலைவா நீ பெரிய ஆளாதான் இருப்பான்னு. இந்த வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிற?
நானா எடுத்திருக்கேன். இந்த வீட்டு பொண்ணு என் வீட்டுக்கு வந்து என்ன எடுத்திருக்கு. அத பாரு, அங்க கால் மேல கால் போட்டு தென்னாட்டா உட்கார்ந்து இருக்கல செகுப்பா. அதான் நம்ம டாவு.
ஆமா,
எப்படி
சூப்பர் பார்ட்டி தலைவா, நீ கூட்டு வச்சவா.
என்ன லவ் தெரியுமா? லவ்னா லவ், யாரும் பார்த்திருக்க முடியாத லவ்.
ஆஹா,
வா அறிமுகப்படுத்துற. ஒரு நிமிஷம். இவர் நண்பர் முன்சாமி, இதான் என் பொண்டாட்டி சாந்தி கிருஷ்ணன்.
அது யாருப்பா கிருஷ்ணா?
ஆனாப்பா புருஷன்.
புருஷன் பொண்டாட்டி ஒரே கன்ஃபியூஸ்.
அதுல பெரிய இடத்து விஷயம் உனக்கு விட்டுடு. இப்போ வந்து இந்த அம்மா என் அம்மா கிட்ட வந்து கட்டிக்கிட்டா உங்க பையனை தான் கட்டிக்கிற, யார என்ன இல்ல என்ன அப்படின்னு சொல்லி கத்தியை எடுத்துக்கிட்டு கை அறுத்துக்கிச்சுப்பா.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, ரத்தம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டி எங்க பெருமாள் போன எங்க அம்மா பயந்து போனா போது தாலி கட்டலாம் சொன்னாங்க. நானும் தாலி கட்டிட்டேன்.
நமக்கு இப்படி ஒரு பார்ட்டி இருந்தா சொல்லலாம், செட்டில் ஆயிடுவான்.
Get out.
துட்டா.
என்னையா அது?
இத்தனை நாளா ஒரு தொல்லையை தாங்கினோம், இனிமே ரெண்டு தொல்லையை தாங்கணும் போல இருக்கு.
சாந்தி, சாந்தி, சாந்திமா, என்னம்மா என்னாச்சு?
ஒண்ணும் இல்லப்பா, லேசா தலைவலிக்குது.
மாமா
மாப்பிள்ளை படி வழியாவே வாங்க. என்ன மாப்பிள்ளை, என்ன விஷயம்?
போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கும். 2 மாசம் முன்னாலே எனக்கு தெரியும். 15 நாளா சொல்லலாம் சொல்லலாம் இருந்தேன்.
என்ன சொல்லலாம்னு இருந்தீங்க?
3 மாசம் கர்ப்பிணி.
என்னது?
போடி.
அடேங்கப்பா, இதென்ன ஸ்டைலு?
என் பொண்டாட்டிய வாந்தி எடுக்க வச்சுட்டேன்.
வாந்தி எடுக்க வச்சிட்டீங்களா? ஏன்?
ஏவா? ஏ கேள்வி, கட்ட கொடு.
ஐயோ, என்ன? எங்க வாய் திறங்க, வாய் திறங்க. எங்க முதலாளி தாத்தா ஆயிட்டாரு.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. இந்தாங்க மிட்டாய், மிட்டாய் இந்தாங்க, பிடிங்க, பிடிங்க, பிடிங்க.
அண்ணா, என்னண்ணா நீங்க விசேஷம்?
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னண்ண சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
உங்க முதலாளி, என் பொண்டாட்டி, என் அன்பு மனைவி.
என்ன
தெரியலையே.
புரியலையா? புரியல?
தெரியலையே.
3 மாசம்.
இந்த சந்தோஷத்தை நாம கொண்டாடணுமே.
எப்படி?
கும் திலக்கடி.
எப்படி இருக்காரு?
நல்லா ஆயிட்டார்.
Very good.
இருங்க, எங்க போறீங்க?
அவங்க நல்லா ஆயிட்டாரு. என் வேலை முடிஞ்சு போச்சு, நான் வரேன்.
இத பாருங்க, எதையும் எதிர்பாராம செய்யறது தான் உண்மையான உதவி. அதை நீங்க செஞ்சிட்டீங்க. ஆனா அவருடைய கடமை இன்னும் முடியலையே, அதான் உள்ள கூப்பிடுறாரு, போய் பாருங்க. போங்க.
வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் கிருஷ்ணன்.
Nice name.
நீங்க என்ன சொல்ல போறீங்க எனக்கு தெரியும். உங்களை காப்பாத்துறதுக்காக நன்றி சொல்ல போறீங்க. Welcome, welcome, take care.
இருப்பா இருப்பா, என்ன அவசரம்?
சார், என்கிட்ட ஒரு லெட்டர் இருக்கு. அது கொண்டு போய் ஒரு ஃபேக்டரி முதலாளிட்டு கொடுத்து வேலை வாங்கணும். உங்க வேலையில நம்ம வேலை டிலே ஆயிடுச்சு, நான் வரேன்.
இரு இரு, என்ன லெட்டர்? எந்த ஃபேக்டரிக்கு? யார் எழுதினது?
ரொம்ப தேவையா உங்களுக்கு? இதான்.
உட்காரு உட்காரு.
கொடுங்க சார்.
இருப்பா, நீ வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கிற.
இது ஹாஸ்பிட்டலுக்கா போயாயோ?
ஐயா, நான் ஆஸ்பத்திரியை சொல்லலப்பா, இந்த கம்பெனியை பத்தி சொன்னேன்.
இந்த கம்பெனி உங்களுக்கு தெரியுமா? யார் சார் தெரியும்? யார் சார் தெரியும்? இங்க
ஆமா, இதுக்கு முன்னாடி நீ எங்க வேலை செஞ்ச?
பாம்பேல.
பாம்பேல எங்க?
திருவள்ளுவர் நகர். பாம்பே தெரியுமா உங்களுக்கு?
பாம்பேல எந்த கம்பெனில வேலை செஞ்ச?
ராமோஜி ராவ், ராமோஜி ராவ், சிவாஜி ராவ், ஜீஜாபாய் கம்பெனி லிமிடெட்ல.
இத்தனை பேரா?
எத்தனை பேர் உனக்கு என்ன முடியா?
அங்க என்னவா வேலை செஞ்ச?
கடலை வித்துட்டு இருந்தேன்.
என்னவா வேலை செஞ்சேன்னு சொல்லு.
மெக்கானிக்கா சார்?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னை பார்த்தா கல்யாணம் மாதிரி தெரியுதா சார்?
பார்த்தா தெரியாதுப்பா, சொன்னா தான் தெரியும்.
பெரியா சார் நீங்க. ஆகல.
அப்ப உனக்கு குழந்தைங்க கிடையாது?
ஐயோ சார், ரொம்ப படுத்திருக்கேன் சார். உங்களை காப்பாத்ததே தப்பு. அங்கேயே அடி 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 அடிச்சு சாவடிச்சுக்கணும். முடியா?
இருப்பா இருப்பா இருப்பா, நான் விஷயத்துக்கு வரேன். உனக்கு வேலை கிடைச்சாச்சு.
எப்படி சார்?
நாளைக்கு காலையில 10 மணிக்கு இந்த இடத்துல போய் பாரு, உனக்கு வேலை கிடைச்சா மாதிரி.
இந்த கார்டை காட்டினா வேலை கொடுத்துருவாங்களா?
எஸ்.
இதுல உங்க பேர் மட்டும் தான் இருக்கு, நீங்க யாரு என்னன்னு ஒண்ணும் இல்லையே.
தேவையில்லை, இந்த கார்டை கொண்டு போய் அங்க கொடு, இதோட மகிமை உனக்கு புரியும்.
மேடம், பெரிய முதலாளி விசிட்டிங் கார்டு கொடுத்து ஒருத்தன் அனுப்பிச்சிருக்காரு. அவன் உங்களை பார்க்கணுமா?
உள்ள வர சொல்லுங்க.
Okay madam.
உங்க எப்படி பேர் என்ன?
Miss Shanthi Devi.
Oh lady, <laughs> good. What is your name?
Radha.
Radha, I am Krishna. <laughs> Pleased to meet you. Pleased to meet you.
Hello.
Yes.
பொம்பளைங்களை தவிர வேற யாரும் உங்க கண்ணுக்கு தெரியாதா?
தாய்க்குலம் சார்.
உள்ள கூப்பிடுறாங்க, போங்க. ஏ மிஸ்டர்.
எஸ்.
அந்த கண்ணாடியை கட்டிட்டு உள்ள போங்க.
சரி. வயித்தெரிச்சல்.